சீடர்கள் சென்ற அத்தகைய சகடைதனில் அச்சகடைதனில் ஏறி அமர்ந்த அற்புதமான பிரபஞ்ச மகா சபையினுடைய தர்மயுக மாற்ற நிகழ்வு பயணத்தின் முதல் நிலையாய் கிடைத்த நற்சீடன் பஞ்சபூத தலங்களில் ஓர் தலமாம் தீத்தலமதிலிருந்து அற்புதமான சரணாகதியோடு எம் சபை சீடர்களோடு புறப்பட்டு அவர்கள் கூறிய கூற்றினை ஆதி கைலாய சிவநூலிலிருந்து அகத்தியனும் சிவமகா வாலைச்சித்தனும் விஸ்வாமித்திரனும் உரைத்த கூற்றினை உண்மை கூற்றே, இது இறை உரைக்கும் உரையே என்றுணர்ந்து சபை நாடி வந்து சற்சங்க நிகழ்வுதனில் புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனில் கலந்துள்ள அந்நிலையோடும் தன்னை சார்ந்த சகாக்கள், சக சீடர்கள், சக ஆன்ம ஈக இறையாளர்களை அழைத்து வந்தமைக்கு அகத்தியன் யாம் நல் ஆசியும் நல் அருள் கடாட்சம் மிளிரும் அற்புதமான வாசி பெருநாள் ஆசியும் வழங்கி மகிழ்கின்றோம். இந்நிலையே இறை மகா சிவப்பணி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவரவர்களால் எத்தகைய பணி ஆற்ற இயலுமோ அப்பணிதனை ஆற்றுகின்ற பொழுது சிவமே உள்ளிருந்து உடனிருந்து உள்ளுக்குள் இருந்து பணியாற்றுகின்றார் என்ற அகத்தியன். ஒவ்வொரு உயிரும் சிவமே. அச்சிவமெல்லாம் பணியாற்றுகின்ற பொழுது உள்ளுக்குள் புலகாங்கிதம் அடைவது எவன்? அவன் சிவன் என்று அகத்தியன் ஆசிரம். அவனுக்குள் இருக்கும் சிவத்தை அவன் உணர்ந்து நடமிடுகின்ற போது, நடமாடுகின்ற போது ஆற்றலாக தெரிகின்ற காட்சிகள், பயணமதில் வரக்கூடிய அற்புதமான மானிடர்கள் யாவரையும் அவன் உரையாடுகின்ற பொழுது உள்ளுக்குள் இருந்த ஆதி இறை சூட்சம நூல்தான் அவன் வாக்கு பலித நிலை கொடுத்து வாக்கு சித்தி கொடுத்து அவனுக்குள் இருந்து உரையாடச் செய்யும் என்று அகத்தியன் ஆசிரம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவர் ஆற்றுகின்ற நற்பணி பொற்பணி யாவற்றிற்கும் உள்ளுக்குள்ளிருந்து பணி செய்வது சிவமே என்ற அகத்தியன் ஆசிரம். அப்பணிதனை, இறையாண்மை பணிதனை உள்ளூர அகமகிழ்வோடு ஏற்று புன்னகையோடு அதனை முழுமனதோடு ஏற்று அவன் செய்கின்ற பொழுது அவனுக்குள் இருந்து பணி செய்வது சிவம் என்று அகத்தியன். அவன் சிவமே என்று உணர்ந்து பணியாற்றுகின்ற பொழுது அவன் எத்தலமதிலிருந்து அப்பணி ஆற்றுகின்றானோ அத்தலத்தின் நாயகன் வாழும் குரு சித்தன் அவனுக்குள் இருந்து அவனுக்குள் தஞ்சமடைந்து அவன் பணியாற்றுகின்றான் என்று உரைத்து மகிழ்கின்றோம். அவனுடைய சொரூபத்தை, அவன் சரீரத்தை சிவமாக காணலாம், திருமுருகனாக காணலாம், ஏன் அவனை அவனாக காணலாம், அவனை உமக்குள் அனைவருக்குள்ளும் காணலாம், அவரவர்களை இவனுக்குள் இவன் காண்பான் தவ நேரங்களில் என்று உரைத்து மகிழ்கின்றோம். அத்தகைய பிரபஞ்ச தொடர்புதனை தாரை வார்க்கும் சபை இச்சபை என்று அகத்தியன். தவக்காலங்களில் அமர்கின்ற பொழுது அபிஷேக நைவேத்திய ஆராதனை நிகழ்வுகளெல்லாம் நிறைவடைந்து ஒவ்வொருவரும் தவத்தில் அமர்கின்ற பொழுது உள்ளூரை இத்தலத்தினை ஏற்று அமர்கின்ற பொழுது இவனை அவரவர்களுக்குள் சரீரத்திற்குள் காண்கின்ற அற்புதமான பாக்கியம் பெறும் சபை இச்சபை என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
எங்கு சென்று எத்தலமதில் அமர்ந்த பொழுதும் ஒருவன் அமர்ந்த நொடியில் அவனை மறக்கின்ற தலம் ஒன்று உண்டோ, அத்தலம் சிவசபை என்று உரைத்து மகிழ்கின்றோம். எங்கும் காணாத அருள் இறை பிரபஞ்ச கிரகிக்கும் தன்மைதனை தனக்குள் கொண்டிருக்கும் சித்தனோடு இணைநிலை பயணம் காண்கின்ற சீடர்கள் யாவரும் அந்நிலையை நிச்சயம் அடைவர். இதுபோன்று ஆதி இறை நூலை வரும் காலங்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலைகளில் சுமப்பர் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறார். அவரவர் சரணாகதி அன்பு ஆன்மீக தன்மைகளுக்கு ஏற்றவாறு அவரவர்களுடைய சுய நிலைகளுக்குள் இருந்து அத்தகைய சுவடி பணிபுரியும் என்ற அகத்தியன் ஆசி. ஒரு சீடன் தன்னை சார்ந்த சக நண்பர்கள், சக உறவாளர்கள், தன்னோடு இணைந்த குடும்பத்தார்களை சிவசபை நாடி வாருங்கள், சிவசபைக்குள் இருக்கும் ஆற்றலை பாருங்கள் என்று உரைத்து ஒருவனை அழைத்து வருகின்ற பொழுது அவனுக்குள் அற்புதமான இறை பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆற்றல் உள் புகுந்து அப்பணிதனை மேலும் ஆற்றுவதற்குரிய அப்பணியை செய்கின்றது என்று அகத்தியன். இதுவே இறை மகா சிவப்பணி என்று உரைக்கின்றார். ஆலயங்களை, கோடான கோடி ஆலயங்களை, பல்வேறு படாடோபமான ஆலயங்களையும் அத்தகைய மட நிலைகளையும் மடாதிபதி நிலைகளையும் ஆற்றுவது பெரிதல்ல. ஒருவனை ஞான நிலைக்கு ஒருவன் அழைத்து செல்கின்றான் எனில் அதுவே திருமகா சிவ கைலாய பணி என்ற அகத்தியன். அவனுள் இருக்கும் கர்ம வினைகளை அழிப்பதற்கு இவன் சிவசபையின் துணையோடு பணிபுரிகின்ற பொழுது இவன் கர்ம வினை முழுவதும் அகலப்பெற்று அவனுடைய கர்ம வினையை இவன் அகற்றுவதற்குரிய பணியை மேற்கொள்கின்ற பொழுது இவனுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள், வரும் காலங்களில் வரும் வினைகள், சந்ததியர்களுடைய கர்ம வினைகள் யாவையும் பாவ சாபங்கள் அனைத்தையும் போக்குகின்றன சபையிலிருந்து என்ற அகத்தியன் உரைக்கிறார். அத்தகைய பேராற்றல் கொண்ட சபைதனில் ஒவ்வொரு ஆலயத்திற்கு வெளியிலும் வைத்திருக்கக்கூடிய அற்புதமான அத்தகைய நிலைகள் போன்று அத்தகைய நிலைகள் இங்கு இல்லாவிடினும் வருகின்ற சீடர்கள் மானிடர்கள் ஆலயங்களில் வைத்திருக்கின்ற பலிபீடம் எதற்காக என்பதை உணர்ந்து அவ்விடத்தில் தன்னை பலி கொடுத்து கொடிமரத்தை வணங்குகின்ற பொழுது உனைவிட உயரம் எவரும் இல்லை என்று வணங்கி நந்தியம் பெருமானிடம் கட்டளை பெற்று அனுமதி பெற்று உள் செல்கின்றவாறு அற்புதமாக தன்னுடைய பாத ரட்சைகளை கலட்டுகின்ற பொழுது அதனை பலிபீடமாக ஏற்று அவ்விடமதில் அகங்காரம் ஆணவம் அத்துணையும் கலட்டிவிட்டு உள்வருகின்ற பொழுது அற்புதமான இயல்பு கொடிமரத்தின் மூலமாக அவரவருடைய கர்ம வினை பிரிந்து செல்கிறது பிரபஞ்சம் நோக்கி என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறார். இந்நிலை தவழ்ந்து கொண்டிருக்கின்ற சபை இதுவென்று ஒவ்வொரு சித்தனும் உரைத்து மகிழ்கின்றார்கள். ஆகவே வருகின்ற சீடர்கள் யாவரும் இறையை நினைந்து இறையாய் அமர்ந்து இறையை சுமந்திருக்கும் சித்தனை வாழும் குருவாக ஏற்காவிடினும் இத்தலத்தினை முழுவதுமாக ஏற்று அமர்ந்து பயணப்படுகின்ற பொழுது அற்புதமான ஆற்றல் கிட்டும். எதற்காக உரைக்கின்றோம் எனில், ஒரு வயதையொத்த ஒரு மானிடனை கண்டவுடன் ஒரு மானிடனை வாழும் குருவாக ஏற்பதற்கு ஒவ்வொருவனுக்குள்ளிருக்கும் அத்தகைய மானிடத்தன்மை இடம் கொடாது என்கின்றபடியால் தொடர்ச்சியாக பயணப்படுங்கள். அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் அற்புதமான அத்தகைய இணைய தளத்திலிருந்து வரக்கூடிய ஆசி மொழிகளை கேட்டு மகிழ்ந்து பின் நீங்கள் கிட்டத்தட்ட 6 திங்களுக்குள்ளாக இச்சபையை ஏற்று ஒரு ஞானியாக வலம் வருவது நிச்சயம் என்கின்ற காரணத்தால் அகத்தியன் அவ்வுரையை பயன்படுத்தினோம் எனில் வாழும் குருவாக ஏற்று வருவோன் எத்தகைய ஆற்றலை பெறுகின்றான் என்று உரைத்த அகத்தியன் நல்லாசி வழங்கி இயல்பு நிலையில் அகம் திறந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.